இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க.
ஹலோ வியூவர்ஸ், தனது மகன் பற்றிய சஞ்சய் வீடியோ கலெக்ஷனை வைத்துள்ளாராம் நடிகர் விஜய். அதுவும் எப்படி வைத்திருக்கிறார் தெரியுமா? நடிகர் விஜய் தனது மகன் சஞ்சய்க்கு ஒவ்வொரு வயது கூடும் போதும் அவருடைய சின்ன சின்ன நடவடிக்கைகளையும் வீடியோ எடுத்து பத்திரமாக சேமித்து வைத்திருக்கிறாராம். அதோடு விஜய் என்னதான் வேலை பிஸி என்று இருந்தாலும் ஆங்கில படம் பார்த்துவிட்டு தான் தூங்கவே செல்வாராம். ஹாலிவுட் படங்களின் நிறைய சீடிகள் அவரிடம் இருக்கிறதாம். அது மட்டுமல்லாமல் தனது மகன் சஞ்சய்க்கு கிரிக்கெட்டர் ஆக வேண்டும் என்பதுதான் அதிக ஆசையாம். அதனால் அவருக்கென்று தனி கோச் ஒருவரை ஏற்பாடு செய்து கிரிக்கெட் கற்றுத்தந்து கொண்டிருக்கிறாராம். அவரும் விரைவில் ரஞ்சி டிராபி ஆடப்போகிறார் என்று தகவல் வெளிவந்த வண்ணம் உள்ளன. மேலும் சஞ்சய் அவர்கள் Thalapathy vijay போல தந்தை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் தான் சொல்லணும் என்று தளபதி ரசிகர்களை எல்லாம் புகழ்ந்து வருகிறார்களாம். மேலும் Thalapathy sixty two படத்தோட பற்றி இன்னொரு அப்டேட்ஸ் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பணக்காரராக இருந்தாலும் ஏழைகளுக்கு உதவும் கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் விஜய் என்று கிசுகிசுக்கப்படுகிறது. நடிகர் விஜய் தற்போது முருகதாஸ் இயக்கத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் ஒரு கல்லூரியில் நடந்து வருகிறது. இப்படம் முதலில் மீனவர் பிரச்சனை குறித்து பேசும் விஜயின் மீனவனாக நடிக்கிறார் என்று கூறப்பட்டது. ஆனால் சமீபத்தில் லீக்கான புகைப்படங்கள் வைத்து பார்க்கையில் விஜய் பணக்கார வீட்டு பையன் போல் தான் தெரிகிறது. தன் இடத்திலிருந்து அடித்தட்டு மக்களுக்கு எப்படி உதவுகிறார் என்பதே விஜயின் கதாபாத்திரம் என கிசுகிசுக்கப்படுகிறது. அதேபோல் Thalapathy vijay அவர்களின் முதற்கட்ட படப்பிடிப்பு கொல்கத்தாவில் நடைபெற்றது. தற்போது இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு அமெரிக்காவில் நடக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் முக்கிய காட்சிகள் படமாக்கப்படுவதால் கதைக்கு தேவையான முக்கிய டெக்னீஷியன்கள் மட்டுமே அமெரிக்கா செல்வதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் படத்தில் நிறைய முக்கிய காட்சிகள் லீக் ஆவதால் படக்குழுவில் இருக்கும் யாரோ ஒருவர் தான் லீக் செய்கிறார். அதனால் நிறைய கூட்டம் சேர்க்குவதை தவிர்க்க வேண்டும் என்று ஏ ஆர் முருகதாஸ் தரப்பும் படக்குழுவினரும் முடிவு செய்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இதுவரை Thalapathy sixty two படத்தில் இருந்து மட்டும் படத்தின் டைட்டிலாக கொடுவா, விவசாயம் என்று இரு டைட்டில் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஆரம்பத்தில் ஒரு சண்டை காட்சி, அதன் பிறகு இன்னொரு சண்டை காட்சி என வரிசையாக படத்தில் ஒரு சில காட்சிகள் லீக் ஆவதால் படக்குழுவும் சற்று அச்சத்தில் உள்ளதாகத்தான் தெரிகிறது. என்னதான் இருந்தாலும் தளபதியோட லெவலே இப்போ வேற. கடந்த வருடம் வெளியான மெர்சல் படம் மட்டும் இருநூறு கோடி வசூல் செய்ததால் கண்டிப்பாக இந்த படம் ஐநூறு கோடி வரை வசூல் செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியாக போகிற தளபதி அறுபத்தி ரெண்டு படம் ஐநூறு கோடி வசூல் செய்யும் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.